SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, ஓட்டில் ஒட்டாமல் இருக்க வேண்டும். விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு பிறந்தநாள் விழா தடபுடலாக நடந்தது. நகரமெல்லாம் தோரணம், வீடெல்லாம் அலங்காரம் என மக்கள் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவது போல மன்னரின் பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். முதல் நாள் இரவே வீதிகள் தோறும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், வான வேடிக்கைகள் என்று நடைபெற்றன. அரண்மனையில் பிற நாடுகளில் இருந்து வந்தவர்கள் எல்லாம் தடபுடலாக விருந்தும் பரிமாறப்பட்டது. மறுநாள் அரச சபையில் அரசருக்கு மரியாதை செலுத்துதல் நடந்தது. முதலில் பிற நாடுகளில் இருந்து வந்த அரச பிரதிநிதிகள் மன்னர்கள் அனுப்பிய பரிசு பொருட்களை தந்தனர். பின் விஜயநகரத்து அரச பிரதிநிதிகள், பொதுமக்கள் மன்னருக்கு பரிசுகளை அளித்து மரியாதையும் செலுத்தினர். அதன் பின் அரசரின் நெருங்கிய நண்பர்கள் தங்கள் பரிசுகளை அளித்தனர். அப்போது பெரியதொரு பொட்டலத்துடன் தெனாலிராமன் உள்ளே நுழைந்தார். அரசர் உட்பட எல்லோரும் வியப்போடு அதை பார்த்தனர். மற்றவர்களின் பரிசு பொருட்களை வாங்கி தன் அருகே வைத்த மன்னர் தெனாலிராமனின் பரிசை கண்டு அந்த பரிசு பொட்டலம் மிக பெரியதாக இருந்ததால் அந்த பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமனிடமே கூறினார். தெனாலிராமன் தயங்காமல் பொட்டலத்தையும் பிரித்தார். அதை பிரிக்க பிரிக்க தாழை மடல்கள் காலடியில் சேர்ந்தனவே தவிர பரிசு பொருட்கள் என்னவென்றே தெரியவில்லை. அதனால் எல்லோரும் ஆவலுடன் அதை பார்த்து கொண்டே இருந்தனர். கடைசியில் அதற்குள் இருந்த சிறிய பொட்டலத்தை பிரித்தனர். அதற்குள் நன்றாக பழுத்த காய்ந்த புளியம்பழம் ஒன்று இருந்தது. இதை பார்த்து கேலியாக சிரித்தனர் அவையில் இருந்த அனைவருமே. தெனாலிராமன் கொடுத்த பரிசு சிறிதாக இருக்கலாம், அதற்கு அவன் கொடுக்கப் போகும் விளக்கம் பெரிதாக இருக்கும் அல்லவா என்று அரசர் தனக்குள்ளேயே நினைத்து கொண்டபடி, தெனாலி, இந்த சிறிய பரிசு பொருட்களை தேர்ந்தெடுத்ததன் காரணம் என்ன என்று அவரிடம் கேட்டார். அதற்கு தெனாலி, அரசே, நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் புளியம்பழம் ஒன்றுதான். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையைப் போல இனிமையானவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்ற புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை விளக்கவே இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன். புளியம்பழமும் ஓடும் போல இருங்கள் என்று வாழ்த்தினார் தெனாலிராமன். இதை கேட்டதும் அவையில் இருந்த அனைவருமே ஆரவாரம் செய்தனர். தெனாலி, எனக்கு சரியான பாடத்தை புகட்டினாய். பிறந்தநாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரங்கள் தேவையில்லை. பொக்கிஷ பணமும் பொதுமக்கள் பணமும் வீணாகும்படி செய்துவிட்டேன். உடனே விசேஷங்களை நிறுத்துங்கள். இனி என் பிறந்த நாளன்று கோவில்களில் மட்டுமே அர்ச்சனை ஆராதனைகள் செய்யப்பட வேண்டும். மக்களுக்கு தேவையான உணவு மற்றும் அவசிய தேவைகள் மட்டுமே அவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட வேண்டும். அவசியம் இல்லாமல் பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது எனவும் உத்தரவிட்டார். தெனாலிராமனின் துணிச்சலையும் சாதுரியத்தையும் அனைவரும் பாராட்டினர். தனக்கு வந்த பரிசு பொருட்களில் விலையுயர்ந்த பரிசு பொருள் ஒன்றை தெனாலிக்கு பரிசாகவும் வழங்கினார் அரசர்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.